வெண்ணிலாவை பத்தி பாட்டி சீக்கிரமாவே புரிஞ்சுக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கண்மணி ஃபோனுக்கு ஒரு வீடியோ வருது. அது யார் அனுப்புனான்னு பார்த்தா வெண்ணிலா. இவ எதுக்கு நமக்கு வீடியோ அனுப்பியிருக்கான்னு சொல்லிட்டு கண்மணி திறந்து பார்க்குறாங்க. அதை பார்த்து கண்மணிக்கு ஒரு நிமிஷம் ஷாக் ஆகுது. ஏன்னா அந்த வீடியோல அவங்க அம்மா ரோட்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இதை பார்த்துட்டு உடனே எதுக்கு இதை அனுப்பியிருக்கான், இவளால அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு தெரியலையே அப்படின்னு கண்மணி பார்த்துட்டு இருக்கும்போது வெண்ணிலா கால் பண்றாங்க. ஃபோன் அட்டன் பண்றாங்க கண்மணி. ஏய் எங்க அம்மாவை என்னடி பண்ண, எங்க அம்மா எதுக்கு ரோட்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, ஏய் என்னடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கோவமா பேசுறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துட்டு நான் ஒன்றும் பண்ணல, உங்க அம்மா இருந்த வீட்டு ஓனர் தான் உங்க அம்மாவை வீட்டை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு வெளியில துரத்தி விட்டுட்டாங்க. அது மட்டுமா, உங்க அம்மா சுத்தமே இல்லாம இடியாப்பம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன அவங்க இனிமேல் இடியாப்பமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுட் கார்பரேஷன்ல வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் நினைச்சு பாவம் உங்க அம்மா கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு கண்மணி, ஏய் நீ இதுக்கெல்லாம் காரணம் நீயா தாண்டி இருக்கோம், உன்னை மட்டும் நான் நேர்ல பாக்குறேன், உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓ இங்க பாரு அன்பு எனக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னல, இன்னும் நீ கதறி கதறி அழுகுற மாதிரி என்னெல்லாம் பண்றேன்னு பாரு, உடனே நீயாவே அன்பு எனக்கு விட்டு கொடுத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போன வைடி நேர்ல வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கண்மணி அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி அம்மா நீ எங்க இருக்கிறமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கண்மணி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு நடந்ததெல்லாம் தெரியும், முதல்ல சொல்லி எங்க இருக்கேன்னு சொன்னதும் அவங்க சொல்றாங்க. உடனே கண்மணி வேகமாகவும் அன்புவை கூப்பிட்டுட்டு நடந்ததெல்லாம் சொல்லிட்டு அவங்க அம்மாவை பாக்குறதுக்காக போறாங்க. உடனே அம்மா இவ்வளவு நடந்திருக்கு ஏம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லலடி அப்படின்னு சொன்னதும் சரி வாங்க அத்தை நம்ம வீட்டுக்கு போகலான்னு அன்பு கூப்பிடுறாங்க. இல்ல தம்பி நான் வரல, அங்க வந்தா உங்களுக்கு தான் வீணா பிரச்சனை இது அப்படின்னு சொல்லின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அத்தை, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பும் கண்மணியும் அவங்க சித்தியும் அவங்க அம்மாவையும் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா இவங்க கூட்டு வரதை பார்த்துட்டு பாட்டி இருந்துக்கிட்டு என்ன இவ எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அதுவும் பெட்டி படுக்கையோட வந்திருக்கா, இங்கே டேரா போகணும்னு முடிவு பண்ணிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி வேற திட்டிட்டு இருக்காங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு அவங்க பாருங்க பாட்டி, அவங்க வீடு காலி பண்ண சொல்லி உடனே சொன்னதுனால எங்க போகணும்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தாங்க ரோட்ல. அப்படி இருக்கும்போது அவங்க கண்மணி அம்மா வேற, அவங்கள எப்படி என்னால விட்டுட்டு வர முடியும், முடியாது பாட்டி, அவங்க இங்கே தான் இருப்பாங்க, இனிமேல் இங்கே தான் நான் இருக்க சொல்ல போறேன் அப்படின்னு அன்பு சொல்றாங்க. என்ன அன்பு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ வீடு காலி பண்ண சொன்னா வேற வீடை பார்த்துட்டு போக வேண்டியதானே, அவ எதுக்கு இங்க இருக்க? பாட்டி இருந்துகிட்டு இது என்ன வர போறவ தங்கிட்டு போறதுக்கு சத்திரமா, அவளை போனதுல வேற எங்கேயாவது அனாதை ஆசிரமத்துல போய் சேர்த்து விடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. உடனே உங்க கண்மணி இருந்துட்டு எங்க அம்மா ஒன்றும் அனாதை கிடையாது, நான் இருக்கேன் எங்க அம்மாவை பாத்துக்கிறதுக்கு, எங்க அம்மா இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. உடனே எவ்வளவு துமுறா பேசுறா பாரிவா அப்படின்னு சொல்லி எங்க பாட்டி சொல்றாங்க. அன்பு இருந்துட்டு கண்மணி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு பாட்டி, அவங்க அம்மா இங்கே தான் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு என்னால பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சிவகாமி வாங்க காவேரி உள்ள போகலாம் அப்படின்ட்டு கூட்டு போறாங்க. உடனே எங்க பாட்டி கடுப்பாயிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.